கண்டிப்பா பாத்தீங்கன்னு ஹேமா அந்த கமிட்டியோட இஷ்யூ ஓடிட்டு இருக்கு இப்ப பாகிஸ்தான் எல்லாம் முடிஞ்சு இப்ப பெண்களுக்கு பாதுகாப்பு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க சோ இது இதுக்காக அடுத்த படம் எடுக்க ஆரம்பிச்சிருக்கீங்களா இது இந்த பிரஸ் மீட்ல எல்லாரும் எனக்கு ஐடியா தான் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க அவர் பார்த்த ரெண்டு மாப்பிள்ளை வச்சு பணம் எடுங்கன்றாங்க நீங்க இதை வச்சு ஒரு ஐடியா கொடுக்குறீங்க இல்லங்க இப்போ நீங்கள் கேள் கேட்குறீங்கங்கிறதுனால தான் நான் சொல்கிறேன் இப்போ கூட ஒரு படம் டைரக்ட் பண்ணிட்டுருக்கேன் என்னுடைய டாக்டரு வச்சு தெலுங்கில் பண்ற தமிழ்லையும் இது எனக்கு கூடிய சேகரத்தில் உங்கள் எல்லாம் சந்திக்க போகிறேன் அந்த படத்தை சந்திரமாக அதுலேயும் நான் ஒரு சீன் ஒன்று எழுதியிருக்கேன் இதுதான் இப்போ நீங்கள் கேட்குறீங்களே இப்போ நடந்துகிட்டு இருக்குல்ல இது சம்மந்தமாக தான் ஒரு சீன் ஒன்று எழுதியிருக்கேன் இது வர்றதுக்கு முன்னாடியே ஸோ ஒவ்வொரு படத்துலேயும் பெண்களுக்கு அந் மட்டும் இல்லாமல் ஒரு சமுதாயம் வந்து சமுதாயத்துல ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயங்கள் நடக்கணும் சோ அது வந்து நம்ம இந்த சினிமா அப்படிங்கறது பெரிய மீடியா இதுல நம்ம காட்டினா நாலு பேருக்கு கொஞ்சம் அதை திருந்துறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் முன்னாடி வந்து நாட்டுப்பட்ட படங்களும் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இந்த மாதிரி ஒரு விஷயங்களும் பண்ணிட்டு இருக்கோம் இப்ப கூட அதுதான் இந்த ஒரு ஒரு சின்ன ஒரு குழந்தை வந்து ஒரு தப்பா சில பேரு இது பண்ணிருவாங்க ஹராஸ் பண்ணிடுவாங்க அதுலையும் இதுதான் சொல்றோம் கூட நானே சரி இதுல வந்து ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும் இப்ப நம்ம இங்க பேசிட்டு இருக்கோம் பட் நமக்கு இதே நம்ம விண்ட்ரில எத்தனை பேருக்கு அந்நியாயம் நடந்துகிட்டு இருக்கும் தெரியுமா நமக்கு பேசும்போது நிறைய நடந்துட்டு இருக்கு ஸோ எல்லா இடத்துலையும் இப்போ எல்லாரும் வந்து காப்பாற்ற முடியாது ஒரு ஹீரோ அப்படிங்கிறவனை காப்பாற்ற முடியாது பட் அது ஒரு பேசிக் உணர்வு அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கு அந்த மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது இருக்கணும் இப்போ நான் சொன்ன சீனு இங்கே பழம் இன்னும் வரல பட் நீங்க கேட்கறதுனால சொல்றேன் சொல்லக்கூடிய ஒரு நல்ல விஷயம் தான் சொல்றேன் இப்படியே பண்ணும்போது ஒருத்தர் என்ன பண்ணிடுவாரு ஒரு சின்ன பையன் வந்து வீடியோ எடுத்துட்டு இருப்பாரு ஒரு சின்ன பையன் வந்து ஒரு போன் மொபைல் எடுத்துகிட்டு இருப்பான் அதுக்கப்புறம் இந்த பையனோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன அவன் என்ன பண்ணிடுவான் இதெல்லாம் எடுத்துட்டு இப்போ ஒரு பொண்ணை பத்தி ஆதங்கமா பேசிட்டு இருக்கும் போது இப்படி நடந்தது அப்படி நடந்தது அப்படிங்கிற ஆதங்கமா பேசும்போது ஒரு பையன் எடுத்துட்டு இருப்பான் அவனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி எதுவுக்கு இருக்குன்னா அதை எடுத்து ட்விட்டர்ல போடுவான் இன்னொன்னு போடுவான் இன்னொன்னு இன்னொரு சோசியல் பிளாட்ஃபார்ம்ல போட்டுருவான் அதுல எவ்வளவு லைக்ஸ் ஓடுறதுன்னு மட்டும் தான் பாக்குறான் சோ அதோட அவனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி முடிஞ்சு போச்சு ஓகே சோ இதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா பொதுமக்கள் டிவியில பாத்துட்டு இருப்பாங்க இந்த மாதிரி ஒரு பொண்ணு கன்யா நடந்தது அப்படின்னு சொல்லும்போது அந்த அந்த சேனல் பார்க்கும்போது உச்ச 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 பண்ணிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்து பார்த்துருவாங்க கண்ணுல கண் கலங்குவாங்க இதெல்லாம் முடிஞ்சு போயிடு இமிடியட்டாக சேனல் மாறும் அதுக்கப்புறம் அதை பத்தி மறந்துடுவாங்க ஸோ அவனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி அங்கே முடிஞ்சு போச்சு அதே மாதிரி தான் எல்லாம் ஈவன் டிவி சேனல்ஸ் அப்படி தான் எதாவது ஒரு விஷயம் வந்தால் அதுக்கு ஒரு நியூஸுக்கு ஒன்று போடுவோம் ஆர்ஆர் ஒன்னு பேக்ரவுண்ட் எல்லாம் பண்ணிட்டு அது ஃபுல்ல முடியுறது அதுக்கப்புறம் அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டி அங்கேயும் முடிஞ்சு போயிடுது ஸோ இப்படி இருக்கக்கூடாது இப்படி இல்லாம ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒரு ஃபீலிங் இருக்கணும் ஒரு மாடல்ல ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த பாண்டேஜ் அப்படின்னு இருந்தால் தான் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தடுக்க முடியும் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்